வணக்கம், ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகர் அருள்மிகு ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் முனீஸ்வரர் ஆலயத்தின் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி பெரியார் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சந்தன முத்துமாரியம்மன் முனீஸ்வரர் ஆலயத்தின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இறைவனை ஜோதியாக நினைத்து வழிபடும் இந்த பூஜையில் திருவிளக்குக்கு சந்தன பொட்டிட்டு வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் பெரியார் நகர் இளம்பெண்கள் விளக்கு பூஜையில் பங்கேற்று சுமங்கலியுடன் வாழவும், வாழ்வில் ஏற்றம் பெருகவும், இல்லத்தில் இன்பம் பெருகவும் மனமுருகி மந்திரங்கள் கூறி வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆலய தலைவர் கே பாலச்சந்தர், செயலாளர் டி சி அருள், பொருளாளர் சி சுரேஷ், துணைத் தலைவர்கள் டி பால்ராஜ், ஏ பிஸ்மில்லா, துணை செயலாளர்கள் எஸ் செந்தில், சி பரந்தாமன், கௌரவ ஆலோசகர் கே ஜெயச்சந்திரன், செயற்குழு உறுப்பினர்கள் T C Raja, N Nandan, C Raja, M Manimaran, U Thangaselvam, M R Rajamesthiri, K Balakrishnan, T Muniyasamy, P Sivakumar, M Shankar, M Gunasekar, M Sivakumar, செயற்குழு உறுப்பினர்கள் K Chandrasekar, P Stalin, M Raja, C Palani, T C Ashok, P Harikrishnan, G Dilli, A Ramesh, P Pavendhan, S Prabhu, G Vasanth, L Udhayakumar, K Solai Pandian, T Kalanidhi உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள், ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஆலய மகளிர் குழுவினர் கலந்து கொண்டனர்.
సమర్పయామి.
లయాయే నమః. ஓம் அலகாயே நமः. ஓம் சாங்கர்யே நமः. ஓம் சிவாயே நமः. ஓம் சாகம்பர்யே நமः. ஓம் நமः. ஓம் அபர்ணாயே நமः. ஓம் லலிதாயே நமः. ஓம் தாத்ரே நமः. ஓம் குமார்யே நமः. ஓம் ஜிகவாಹಿನ್ಯೇ நமः. ஓம் சாம்பவ்யே நமः. ஓம் சுமத்தே நமः. ஓம் மைத்ரே நமः.